Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கோல்சார பிரகாரம் ராசிக்கு, அதாவது ரிஷப ராசி, காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன், கன்னியில் சுக்கிரன் கேது, கும்பத்தில் சனி வக்ரகதியில் இருக்கார், மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் ரிஷபத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். மக நட்சத்திரம் சிம்ம ராசி வரலும் போகிறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்த வாரம் மொத்தமே விசேஷம். இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா ஸ்ரீ ஜெயந்தி வைகானசம்னு போட்டிருப்பா. இருபத்தி ஏழாம் தேதி பாஞ்சராத்திரம், அன்னைக்கு வந்து பாஞ்சராத்திர வழியில் கொண்டாடக்கூடிய வாளுக்கு அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி திதி ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய காலகட்டம். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி அடுத்தது பார்த்தேனால் இருபத்தி எட்டாம் தேதி அவமாகம்னு போட்டிருக்கும். அவமாகம் அப்படின்னா வந்து மூன்று நட்சத்திரங்களோ திதியோ ஒரே நாளில் வர்றது அவமாகம். தசமி திதி மூணு நாள் வர்றது, ஓ மூணு நாள் வர்றதுனால அது வந்து அவமாகம். இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தேனால் ஏகாதசி, ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கு. இருபத்தி ஒன்பதாம் தேதி. முப்பதாம் தேதி வைஷ்ணவ ஏகாதசி மற்றும் வைஷ்ணவ ஏகாதசி. அதனால் வைஷ்ணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலகட்டம். உபவாசம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதாவது முடியாதவா, உடல்நிலையில் காம்ப்ரமைஸ்டாக இருக்கிறவா, அதை தவிர வந்து சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட் இந்த மாதிரிலாம் இருக்கிறவா, சின்ன குழந்தைங்க, அதை தவிர இப்போ கர்ப்பிணி பெண்கள், இவாள்லாம் வந்து எக்ஸம்ட் ஆகிடுவா. இதுக்கு ஒருவேளை அவளும் பண்ணுறாளாக இருந்தால் அந்த ஸ்விஜின்னு பண்ணி ஸ்வீட் மட்டும் இது பண்ணி சாப்பிடுவாள். துவாதசி பாருன்னா அடுத்த நாள் பண்ணுவாள். நான் அடுத்த நாள் கா சாயந்தரம் பார்த்தேனால் வெள்ளிக்கிழமை, அதாவது சனிக்கிழமை சாயந்தரம் சனி பிரதோஷம் வேறு. ஏன்னா சாயந்தரம் பிரதோஷ காலம் வேறு வருது. ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலாம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி திருதினஸ்பிருக்குன்னு போட்டிருக்கும். மூன்று திதிகளோ ராசிகளோ மூன்று நாட்கள் கண்டினியூஸாக ஒரே திதியோ ராசியோ இருந்ததுன்னா அது திருதினஸ்பிருக்கு. இந்த திருதினஸ்பிருக்குலேயும் வந்து விசேஷங்கள் எதுவும் மாத்திரை பண்ணுறதில்லை. சரி, இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேயானால் இந்த வாரம் துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சரி, இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறை குறையணும் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அகத்திக்கீரை கட்ட அக அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு வாங்கி கொடுங்க. அதில் வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரத்தின் பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்கு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போது ஒரு ஒரு ராசியாக இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான ராசி, மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம். ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு சார், என்ன சார் இப்படி இருக்கு அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. ராசிநாதன் மறைந்திருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு பெரிய ஏற்றம். அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். ராசிநாதன் மறைந்திருக்கிறதுனால சிறு சிறு கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கும், மனக்லேசம் இருக்கும். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா இடத்துலேருந்தும் பணம் வரும், புதிய முயற்சிகள் வரும். டைரக்டாக வரக்கூ அதாவது பணம் வந்து நேர் வழியில் வர்றதை விட மறைமுக வழியாக வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வக்கரம் பெற்ற சனி பகவான் இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் படிக்கிறதுல ஸ்ரத்தையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மறதி அதிகமாக இருக்கக்கூடும். தேவையற்ற பேச்சு, வீண் வம்புக்கள் வேண்டாம். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக தாயின் உடல்நிலையில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று போயிருக்கார். ஏன்னா ஆவணி மாசம்னும் பொழுது பத்தாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இருந்தாலும் சனி பகவானின் பார்வை இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஏற்றம் இருக்கும். இருந்தா இருந்தாலும் தொழில் மூலியமாக கீழே உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க மூலியமாக பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். ராசிக்கு எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்கார். எட்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போயிருக்கார். தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் மறைந்து நீச்சப்பட்டு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. கேதுவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால செலவுகள் அற்ற நிலை இருக்கும். எல்லா விஷயத்திலும் பார்த்தீங்களே ஆனால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலமற்ற காலகட்டமாக இருக்கும். தந்தை மூலியமாக நல்ல ஒரு பணவரவுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு எட்டு எட்டரை மணி வரலும் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கார். இது ஒரு பெரிய ஏற்றம். ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒன்பதுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி மதியம் ஒரு மூணு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திராஷ்டம காலம் காலமாக இருக்குது. சந்திர மங்கள யோகம் இருக்குது. இருந்தாலும் சந்திராஷ்டம காலமாக இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற வார்த்தைகளை பேச வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது நல்லது.
வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் தட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்ற சந்திர பகவான் வரார். அதாவது எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும்பொழுது சந்திராஷ்டம காலத்திலே பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறார். அதை தவிர பார்த்தோம்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு சற்று கொஞ்சம் தாமதம் மூலியமாக நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது ஆட்சி பெற்ற சந்திரனாகவே இருக்கார். அதனால் வந்து நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் கிடைக்கும். நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அது அப்பொழுதே நிச்சயமாக கை கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்த்தாங்கன்னா எந்த ஒரு யூனிவர்சிட்டியில் பா பார்த்துட்டு இருக்காலோ அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது ஒன்றாம் தேதி மாலை ஒரு ஒன்னே முக்கால் மணியிலிருந்து, அதாவது பதினொன்னே முக்காலிலிருந்து நாலாம் தேதி காலை ஒரு எட்டு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய கால காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல போயிருக்கார். பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். சூரியனும் சந்திரனும் ஒம்பது பத்து அதிபதிகள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பொது காரியங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொது காரியங்கள் பொது விஷயங்களில் போய் பேசக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் இந்த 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 வாரத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசிக்காரர்கள், அதுவும் வந்து சமையல் கலை வல்லுநர்கள், ரா டாக்டர்கள், அதை தவிர வந்து மருத்துவ உபகரணங்கள் விற்கிறவங்க, மருத்துவ சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க, யூனிஃபார்ம் சர்வீசஸ், சிவில் சர்வீசஸ் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு அம்மனை போய் தரிசிச்சுட்டு வர்றதும், ஒரு மஞ்சள் கலரில் ஒரு வஸ்திரம் வாங்கி சமர்ப்பிக்கிறதும் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக வரும்.